ஹலோ வணக்கம் வேஸ். நம்ம இன்றைக்கி ஒயிட் சாஸ் பாஸ்தா செய்ய போகிறோம். நம்ம பாருங்கள், பாஸ்தா நம்ம எடுத்துருக்கோம். நம்ம எப்படி செய்யணும் உங்களுக்கு காமிச்சிடலாம். உங்களுக்கு பாருங்கள், நம்ம பாஸ்தா வந்து 150 கிராம் எடுத்துருக்கோம். நம்ம பாருங்கள், அந்த கரண்டியை வந்து 100 கிராம் கரண்டி 150 கிராம் எடுத்துருக்கோம். நம்ம பாருங்கள், கப்பு வந்து இந்த மாதிரி கப்பு விற்கிது. நம்ம இந்த மாதிரி கப்பு வேணால் வாங்கிக்கோங்க. பாருங்கள், சின்ன கப்பு இந்த மாதிரி கப்பு விற்கிதுங்க. இந்த கப்பு வாங்கிக்கங்க. 2 கப் தண்ணி ஊற்றிக்குங்க. பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் தண்ணி அது கணக்கு. கேஸ் பற்ற வச்சுக்கோங்க. பற்ற வச்சு நம்ம அடுப்பில் வச்சுருங்க. நம்ம உப்பு பாருங்கள், உங்களுக்கு வந்து சின்ன ஸ்பூனில் கொஞ்சம் போட்டுக்குங்க. உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்குங்க. உப்பு பார்த்தீங்கன்னா இஞ்சி உப்பு யூஸ் பண்ணிக்கங்க. அது ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கிறது. பாருங்கள், கல்லெண்ணெய் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு அரை ஸ்பூன் ஊற்றிக்குங்க கல்லெண்ணெய். பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம பாருங்கள், பாஸ்தா உள்ளே போட்டுக்குங்க. பாருங்கள், பாஸ்தாவோட பாக்கெட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருப்பானுங்க. நம்ம பார்த்தீங்கன்னா 100 கிராம் பாஸ்தாக்கு வந்து 1 லிட்டர் தண்ணி. நம்ம 150 கிராம் எடுத்துருக்கோம். நம்ம பாஸ்தா பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேகணும்னு சொல்லி அவன் மினிட்ஸ் போட்டிருப்பானுங்க. ஒரு சில பாஸ்தா வந்து 10 மினிட்ஸ் போட்டிருப்பானுங்க, டைமிங் போட்டிருப்பானுங்க. நீங்கள் அது மாதிரி வந்து வேக வச்சுக்கலாம். நீங்கள் பாருங்கள், பாஸ்தா வந்து வெந்தாச்சு. நம்ம வந்து பாஸ்தா தண்ணி வந்து நம்ம வடிகட்டி எடுத்துடணும். நம்ம பாருங்கள், நம்ம அடுத்து வந்து நம்ம மைதா மாவு பார்த்தீங்கன்னா 2 ஸ்பூன் மைதா மாவு எடுத்துக்கோங்க. பெப்பர் வந்து நம்ம தேவையான அளவு பெப்பர் எடுத்துக்கலாம். நம்ம வெள்ளைப்பூடு பார்த்தீங்கன்னா ஒரு 5 பல் எடுத்து நீங்கள் வெட்டி வச்சுக்கோங்க. செய்கிறத உங்களுக்கு காமிச்சல அப்படின்னு அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. உடச்சிட்டு வச்சுருங்க. பாருங்கள், பட்டர் இருந்தால் பட்டர் யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை நெய் இருந்தால் நெய் வந்து 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கணும். நம்ம ஒரு வெள்ளைப்பூண்டை வந்து வெட்டி வச்சு உள்ளே போட்டுக்குங்க. நெய்யில் நல்லா வதக்கிடுங்க. பாருங்கள், மைதா மாவு நம்ம 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கோம். நம்ம அதை உள்ளே போட்டுக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பால் பாருங்கள், நம்ம ஒரு 1/2 லிட்டர் பால் எடுத்து நல்லா காய்ச்சி வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்குங்க கலருக்கு. பாருங்கள், நல்லா கலரி விட்டுக்குங்க கொஞ்சம் கொஞ்சமாக. பாருங்கள், பாலை ஊற்றிட்டு நம்ம பாருங்கள், மைதா மாவு வந்து கட்டியாக கூடாது, பிளண்டோடு யூஸ் பண்ணிக்கோங்க. மிச்சம் இருக்கிற பாலை நம்ம ஊற்றிடுங்க. 1/2 லிட்டர் பால் அப்படியே ஊற்றிடுங்க. பாருங்கள், உப்பு வந்து உங்களுக்கு தேவையான உப்பு போட்டுக்குங்க. கொஞ்சமாக போட்டுக்குங்க. இந்த உப்பு யூஸ் பண்ணிக்கோங்க. சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து நம்ம போட்டுங்க. அதில் பாருங்கள், பெப்பர் பொடி வந்து நம்ம ஒரு ஸ்பூன் போட்டுக்குங்க. நம்ம பாருங்கள், பாஸ்தா வந்து மக்ருனி பாஸ்தா வந்து நம்ம தண்ணியை வடித்து வச்சுருக்கோம். நம்ம அப்படியே உள்ளே போட்டுங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க உள்ளே. பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம் எப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வந்து காரம் பத்தலைன்னா கொஞ்சம் மேலே காரம் வேணால் போட்டுக்கு மேலே போட்டுக்குங்க. நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம் எப்படின்னு சொல்லிட்டு.
சூப்பராக இருக்குங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நல்லா சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. வணக்கம் வேஸ், வணக்கம். பாருங்கள், ஒயிட் பாஸ்தா நம்ம செஞ்சுருக்கோம். நம்ம ஒயிட் பாஸ்தா நம்ம டேஸ்ட் பண்ணி பாருக்கு. நம்ம எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா ஒரு மேகியோட கெச்சப் வாங்கியிருக்கோம் நம்ம. டொமேட்டோ அது ஊற்றிக்கங்க. உள்ளே ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்தால எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்குங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள் எப்படின்னு.
எனக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா ஆகுது.
வணக்கம் வேஸ், வணக்கம்.